கோவை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் பணி செல்லும் இளைஞர்களுக்கு ஒரு வாரம் இலவச HbA one C பரிசோதனை அறிவிப்பு. உலக சர்க்கரை நோய் மாதத்தை முன்னிட்டு கோவை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மற்றும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட பணி செல்லும் இளைஞர்களுக்கு ஆயிரத்தி நூறு மதிப்புள்ள HbA one C பரிசோதனையை ஒரு வாரத்திற்கு இலவசமாக வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் மைய இயக்குநர் டாக்டர் ஆதித்யன் குகன், நவீன HbA one C பரிசோதனை மூன்றிலிருந்து ஆறு மாத சராசரி இரத்த சர்க்கரை அளவை துல்லியமாக காட்டுவதால் நீரிழிவு மற்றும் ப்ரீ டயாபெட்டிக்ஸ் நிலைகளை கண்டறிய உதவுகிறது என்றும் தெரிவித்தார். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும் இந்த இலவச பரிசோதனைக்கு சர்வதேச நீரிழிவு அறக்கட்டளையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். பணிச்சுமை, தவறான உணவு பழக்கம், தூக்க குறைபாடு போன்ற காரணங்களால் இளைஞர்கள் நீரிழிவு அபாயம் அதிகரித்து வருவதாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஞாயிற்றுக்கிழமை தவிர தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த இலவச பரிசோதனையை பெறலாம் என்றும் மையம் தெரிவித்துள்ளது.
வணக்கங்க. டாக்டர் ஆதித்யன் குஹன், ஃபிசிஷியன் டயபெட்டாலஜிஸ்ட்டு. இன்னைக்கு வேர்ல்ட் டயபெட்டிஸ் டே. ஸோ இந்த வருஷம் வேர்ல்ட் டயபெட்டிஸ் டேல இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷனில் என்ன தீம் அப்படின்னா, டயபெட்டிஸ் அண்ட் ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் தீம். இந்த தீம் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, யங் ஆஃபீஸ் கோயிங் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆஃபீஸ் போகிற யங் அடல்ட்ஸுக்கு டயபெட்டிஸ் இன்சிடென்ஸ் பதினேழு டு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டில் என்ன அப்படின்னா, இப்போ யங் அடல்ட்ஸை வந்து நிறைய ஸ்க்ரீன் பண்ணணும், யங் அடல்ட்ஸுக்கு டயபெட்டிஸை பற்றி நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். அப்புறம் ஹோலிஸ்டிக் அப்ரோச் ஃபார் டயபெட்டிஸ், அதாவது வந்து ட்ரீட்மெண்ட் மருந்து மட்டும் இல்லாமல் nutrition, life style, stress management இந்த மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட theme. So Aegis health care வந்து இங்கே சாய்பாபா காலனியில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் தான் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம் எப்போவுமே இயர் ஆன் இயர். ஸோ இந்த இயர் வந்து இருபத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிற young adults, office going young அடல்ட்ஸுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக ஹெச்பிஏஒன்சி அப்படிங்கிறது ஒரு லேப் டெஸ்ட்டு. அந்த ஹெச்பிஏஒன்சி வந்து கிளைகோசிலேட்டட் ஹீமோக்ளோபின் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மூணுலேருந்து ஆறு மாதம் உங்கள் சுகர் ஆவரேஜை வந்து குறிக்கக்கூடியது. அதுதான் டயபெட்டிஸுக்கு வேர்ல்டில் confirmatory test as well as gold standard test. அது ஹெச்பிஎல்சி அப்படின்னு ஒரு மெத்தடில் பண்ணணும். ஸோ அந்த மெத்தட்லேயே நாங்கள் ஒன் வீக் லாங் வந்து twenty five to forty five year adult யார் வந்தாலும் ஃப்ரீயாக பண்ணுறோம்.